AmmanAstro channel நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த வீடியோவில் ஐப்பசி மாதத்துக்கு உண்டான பலன்களை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஐப்பசி மாதத்தில் கிரகநிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஐப்பசி மாதம் 1ஆம் தேதியே மிதுன ராசியில் இதுவரைக்கும் சஞ்சரித்துட்டு வந்த குரு பகவான் அதிசாரமாக கடகராசிக்கு பெயர்ச்சியாக போகிறாரு. கடகராசியில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை எந்த ராசியில் பதியுது அப்படின்னு பார்த்தோம்னா, விருச்சிகம், மகரம், மீனம். இதுவரைக்கும் எவ்வளவு பிரச்சனைகள் குரு பகவானால் இருந்துச்சோ அந்த பிரச்சனைகள் எல்லாமே குருவோட பார்வையால் சரி செய்து கொடுக்கும். இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய யோகமாக இருக்கும். இந்த கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் அதிசார பயிற்சியால் இந்த மாதம் முழுவதுமே சனி வந்து வக்கரம் பெற்று தான் சஞ்சரிக்கிறாரு. ஐப்பசி மாதம் 10ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு செவ்வாய் வராரு. சூரியன் வந்து துலாம் ராசியில நீச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய மாதம் தான் ஐப்பசி மாதம். செவ்வாய் வந்து துலாம் ராசியில 10ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு விருச்சிக ராசியில ஆட்சி பெற்று சஞ்சரிக்க போறாரு. புதன் வந்து துலாம் ராசியில இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து கன்னி ராசியில 17ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறாரு. அதன் பிறகு துலாம் ராசிக்கு போறாரு. குரு வந்து கடகத்துல உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாரு. சனி வந்து மீன ராசியிலையும், ராகு வந்து கும்ப ராசியிலையும், கேது வந்து சிம்ம ராசியிலே சஞ்சரிக்கிறாங்க. இப்படிப்பட்ட கிரகநிலைகளோட தான் இந்த ஐப்பசி மாதம் அப்படிங்கிறது தொடங்குது. இந்த ஐப்பசி மாதத்துல மிகப்பெரிய விழா அப்படின்னு சொன்னோன்னா கந்தசஷ்டி விழா, சூரசம்ஹாரம் அப்படிங்கிறது நடக்குது. முருகனுக்கு விரதம் இருந்து முருகனை வழிபட்டுட்டு வாங்க. மேன்மேலும் உங்களுக்கு தொழில், குடும்பம், வாழ்க்கையில வெற்றி அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத விரிவாகவே பார்த்துருவோம்.
கன்னி ராசிக்காரர்களுக்கும் கன்னி லக்னத்துல பிறந்தவர்களுக்கும் இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்க போகுது, என்னென்ன பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போறோம். மாதத்தின் தொடக்கத்துல உங்க ராசிநாதன் புதன் தனஸ்தானத்துல பரிவர்த்தனை யோகம் பெற்று சஞ்சரிக்கிறார். சுக்கிரனும் புதனும் தன் வீடுகளை மாற்றி அமர்ந்திருக்கிறதால பொருளாதாரத்துல நிறைவு அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு உண்டு. சுபகாரிய பேச்சுக்கள் அப்படிங்கிறது முடிவாகும். இதுவரைக்கும் இழுத்துக்கிட்டே இருந்த விஷயங்கள் நல்லபடியா முடியும். நீங்க நீண்ட நாளா செல்லணும்னு நினைச்சுக்கிட்டு இருந்த ஆலயங்களுக்கு சென்று வருவீங்க. ஆன்மீக பயணம், குலதெய்வ கோவில் வழிபாடு இது எல்லாமே இந்த மாதத்துல முடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. விரயாதிபதி சூரியன் தனஸ்தானத்துல இருக்கிறதால திடீர் விரயங்கள் ஏற்படும். இருந்தாலும் அதை சமாளிக்க முன்னதாகவே அதற்குரிய தொகை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவு பொருளாதாரமும் தன்னம்பிக்கையும் கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. கன்னிராசியின் அதிபதி புதன். புதன் வந்து துலாம் ராசியில இருக்கிறாரு. கன்னி ராசிக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும், தொழில வளர்ச்சியை கொடுக்கும். கன்னி ராசிக்கு கண்டகச்சனி நடைபெறுது அப்படின்னாலும் கணவன் மனைவி பிரச்சனை, நண்பர்களுக்குள்ள பிரச்சனை, வேலை சார்ந்த விஷயத்துல பிரச்சனை, கூட்டுத்தொழில் செய்யறவங்களுக்குள்ள பிரச்சனை அப்படின்னு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும். குருவோட பார்வை அப்படின்னு பார்த்தோம்னா விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய செவ்வாயின் மீது பதியுது. அதனால குருமங்கள யோகம் அப்படிங்கிறது உருவாகுது.
அதனால உடன்பிறப்புகள் வழியில சுபகாரிய பேச்சுக்கள் முடிவாகும். தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கெல்லாம் புதிய பொறுப்புகள் உண்டாகும். உங்களுக்கு உறவினர்களுடைய சுபகாரியங்களை முன்னாடி நின்று நடத்துவீங்க. பிள்ளைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல அதிக அக்கறை காட்டுவீங்க. தேவையில்லாம இருந்துட்டு வந்த மன உளைச்சல் அப்படிங்கிறது நீங்கும். நிம்மதி ஏற்படும் இந்த மாதத்துல. தொழில் வளர்ச்சி இருந்தாலும் தொழில்ல எதிரிகள் கூட உங்களுக்கு நண்பர்களா மாறுவாங்க. தொழில் ரீதியா பலரை சந்திக்க வேண்டிய சூழல், சந்திக்கக்கூடிய யோகம் அப்படிங்கிறது கிடைக்கும். உள்புறமும் வெளிப்புறமும் இருந்துட்டு வந்த கெட்ட விஷயங்கள் அனைத்துமே நீங்கக்கூடிய காலகட்டமா இந்த ஐப்பசி மாதம் இருக்க போகுது. தாயாருடைய உடல் ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். இனிமேல் மாதத்தின் தொடக்கத்துல குரு உங்க ராசிக்கு லாபஸ்தானமான 11ஆம் இடத்துல உச்சம் பெற்று சஞ்சரித்துட்டு வந்தாரு. அதிசார பயிற்சியா இருந்தாலும் அதற்குரிய பலன் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு. 4ஆம் இடத்துக்கும் 7ஆம் இடத்துக்கும் அதிபதியானவர் குரு. ஆரோக்கியம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். குரு அதிசாரத்தால குடும்பத்துல முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். இனிமேல் எடுத்த காரியத்துல தோல்வி தோல்வி தடை தடைன்னு சந்திச்சுக்கிட்டு வந்த உங்களுக்கு தடை நீங்கி காரியம் அப்படிங்கிறது கைகூடி வரும். கல்யாண தடை நீங்கும், காரிய தடை நீங்கும், தாயாருடைய உடலாரோக்கியம் சீராகும். சென்ற மாதம் ஏற்பட்ட பணத்தட்டுப்பாடு, உடல் ரீதியான நெருக்கடி இது எல்லாமே இந்த மாதத்துல விலக போகுது. எதிர்பாராத வரவுகளால உங்களுக்கு குடும்பத்துல நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் இருக்கும். குடும்பத்துல ஒற்றுமை இருக்கிறதுக்கு கடுமையான முயற்சி அப்படிங்கிறது நீங்க எடுத்திருப்பீங்க. அதிகம் விட்டு கொடுத்து செல்லக்கூடிய மனப்பான்மையை வளர்த்துக்குவீங்க கன்னிராசிக்காரர்கள். பழைய பணம் அப்படிங்கிறது வந்து சேரும். தொழில் வியாபாரத்துலலாம் பழைய பாக்கிகள் எல்லாமே வசூலாகும் உங்களுக்கு இந்த மாதத்துல. விருச்சிக ராசிக்கு செவ்வாய் ஐப்பசி மாதம் 10ஆம் தேதிக்கு போறாரு. 3ஆம் இடத்துக்கும் 8ஆம் இடத்துக்கும் அதிபதியான செவ்வாய் சகாயஸ்தானத்துல சஞ்சரிக்கும் பொழுது குடும்பத்துக்குள்ளேயும் உடல் ஆரோக்கியத்திலையும் வாழ்க்கையிலையும் நல்ல மாற்றங்களை கொண்டு வருவார். குறிப்பா தொழில் நடக்கக்கூடிய இடத்தை மாற்ற செய்வீங்க. நண்பர்களை நம்பி ஒப்படைத்த பொறுப்புகள் நல்ல விதமா நடக்கும். உடன் பிறந்தவர்கள்லாம் பகை மறந்து செயல்படுவாங்க. பாக பிரிவினை சுமூகமா நடக்கும். உடல் ஆரோக்கியத்துல மட்டும் அவ்வப்போது சின்ன சின்ன தொல்லைகள் அப்படிங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். எலும்பு நரம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்லாம் ஏற்படலாம். அப்ப கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கூடுதல் கவனத்தை செலுத்துறது நல்லது கன்னிராசிக்காரர்கள். துலாம் ராசிக்கு சுக்கிரன் இந்த மாதத்தின் பிற்பகுதியில போறாரு. அதாவது ஐப்பசி மாதம் 17ஆம் தேதி. அப்ப புத சுக்கிர யோகமும் புத ஆதித்ய யோகமும் இருக்குது. துலாம் ராசியில புதன் ஏற்கனவே இருக்கிறாரு. செவ்வாயும் துலாம் ராசியில தான் இருக்கிறாரு 10ஆம் தேதி வரைக்கும். அதன் பிறகு விருச்சிக ராசிக்கு போறாரு. அப்ப தனஸ்தானத்துல சுக்கிரன் சஞ்சரிக்கக்கூடிய காலகட்டத்துல பொருளாதார பற்றாக்குறை அப்படிங்கிறது நீங்கும். புதிய முயற்சிகள்ல வெற்றி உண்டு. குடும்பத்துல நீண்ட நாட்களா இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரும்.
குறிப்பா பொருளாதாரத்துல இருந்துட்டு வந்த ஏற்ற இறக்க நிலை அப்படிங்கிறது மாறி உங்களுடைய கடன்களை அடைச்சு முடிப்பீங்க. அடகு வைத்த நகைகளை மீட்டு வருவீங்க. இல்லத்துக்கு தேவையான பொருள் வாங்குவீங்க. பொது வாழ்க்கையில இருக்கிறவங்களுக்கு கூட பொதுமக்களால நல்ல பொறுப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுமக்கள் மத்தியில உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாமே உயரும். வியாபாரம் தொழில் செய்யறவங்களுக்கெல்லாம் வாடிக்கையாளர்கள் நல்லா கிடைப்பாங்க. அதே மாதிரி புதிய கூட்டாளிகள் வந்து தொழிலில் கிடைப்பாங்க உங்களுக்கு. உத்தியோகம் தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் மேலதிகாரிகளுடைய ஆதரவு, சக ஊழியர்களுடைய ஆதரவும் கிடைக்கும். 12ஆம் அதிபதியா இருக்கக்கூடிய சூரியன் 2ஆம் வீட்டுல நீச்சமா இருக்கிறாரு. அப்ப வெளியூர் வெளிநாடு பயணத்தை தவிர்த்து கொள்ளுறது நல்லது. தூக்கம் அப்படிங்கிறது கன்னிராசிக்காரர்களுக்கு குறைவாத்தான் கிடைக்கும். நிம்மதி அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவா இருக்கிற மாதிரி தோணும். ராசிக்குள்ள சுக்கிரன் இருக்கிறதால மன அழுத்தம் அப்படிங்கிறது ஏற்படும். எதையாவது நினைச்சு மன வருத்தப்பட்டுக்கிட்டு இருப்பீங்க. இல்லை இழந்ததை நினைச்சியோ எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படிங்கிற பயத்தாலேயோ ஒரு விதமான மன அழுத்தம் அப்படிங்கிறது இருக்கும். ஏதாவது ஒரு சிந்தனை அப்படிங்கிறது தோணிக்கிட்டே இருக்கும். அந்த ஐப்பசி மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் சூரியன் சேர்க்கை ஏற்படுவதால சூரியன் சுக்கிரன் பலமும் இருக்குது. அதனால சூரியனுக்கு வந்து நீச்சபங்க ராஜயோகம் உண்டாகுது. அதன் மூலியமா பண வரவு அப்படிங்கிறத கொடுப்பாரு. பொருளாதாரத்துல வளர்ச்சியை ஏற்படுத்துவாரு. அதன் மூலியம் வரக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாரு. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி எல்லாமே பேச்சுவார்த்தை நடத்துவதா இருந்தியா 16ஆம் தேதிக்கு பிறகு பேச்சுவார்த்தை நடத்துனீங்க அப்படின்னா கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க. அதுக்குள்ள ஏதாவது ஒரு பேசி பார்ப்போம் அப்படின்னு பேசுனீங்கன்னா இருக்கிற பிரச்சனையை விட இன்னும் அதிகமா இருக்கும். அப்ப கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஐப்பசி மாதம் 16ஆம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ள அந்யுன்யம் அப்படிங்கிறது இருக்கும். அது வரைக்கும் எல்லா விஷயங்களையும் பொறுமையா கையாளுவது நல்லது. கன்னிராசிக்காரர்கள் செவ்வாய் வந்து 3ஆம் வீட்டுக்கு வர்றதால முயற்சிகள் அனைத்துலையும் வெற்றி உண்டு. பெண்களுக்கெல்லாம் நகை வாங்கக்கூடிய யோகமும், அடகு வச்சிருந்தீங்கன்னா அதை மீட்டு வரக்கூடிய யோகமும் இருக்குது. தைரியமும் தன்னம்பிக்கையையும் நீங்க அதிகமா வளர்த்துக்கணும். எடுத்த காரியத்துல வெற்றி உண்டாகிறதுக்கு கடுமையான உழைப்பு, கடுமையான போராட்டம் சந்திப்பீங்க. திடீர் பணவரவு, திடீர் வருமானம், திடீர் அதிர்ஷ்டம் ஏற்பட்டாலும் செலவுகளும் உண்டாகும் உங்களுக்கு. வீடு, மனை, சொத்து சேர்க்கை உண்டு. இந்த மாதத்துல புதிய வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது கிடைக்கும். வேலை தேடிக்கிட்டு இருக்கிற கன்னிராசிக்காரர்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. ஆசைகள் அப்படிங்கிறது நிறைவேறக்கூடிய மாதமா இருக்க போகுது இந்த ஐப்பசி மாதம். திருமணம் சார்ந்த விஷயத்துல நல்ல காரியம், நல்ல செய்தி அப்படிங்கிறது உண்டு. இந்த மாதம் முழுவதுமே வியாழக்கிழமையில குரு பகவான் வழிபாடு செய்துக்கிட்டு வாங்க. அப்பதான் உங்களுக்கு பொருளாதார ரீதியாகவும் மன ரீதியாகவும் மன நிம்மதி அப்படிங்கிறது கிடைக்கும்.